வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் பிரியாணி. இது பார்த்திங்கன்னா நான் 2 பேக்கெட் காளானை பொடி பொடியாக நறுக்கி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து ஒரு டம்ளர் அரிசியை 2 பங்கு அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நார்மல் அரிசி தான். மிக்சியில் அரைக்கிறத போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, 10 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நம்ம வந்து காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனையும் கொஞ்சம் சோம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ஜாவித்திரி கொஞ்சம், 2 கிராம்பு, பட்டை, அடுத்து இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்ச பேஸ்ட்டு, அடுத்து 2 பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பந்தழை நல்லா போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து புதினா தழை ஒரு கைப்பிடி அளவு, அடுத்து தக்காளி, ஒரு தக்காளி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ கட் பண்ணி வச்ச காளானை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இது ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் வெந்துருச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசி உள்ளே போட்டாச்சு. நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டுடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கொத்தமல்லி தழை தூவிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலரி விட்டாச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டு சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.